வந்து ஆனி மாதம் துவங்க போகுது. ஸோ ஆனி மாதத்தோட சிறப்புகள் என்ன? ஆனி முதல் நாள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, செய்ய வேண்டிய பூஜை மேம்?
ஸோ இந்த ஆனி மாதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு நாள் இருக்கும் ஆனி மாதம். அதே மாதிரி ஆடி வந்து முப்பத்தோரு நாள் வரும். இந்த ஆனி மாதம் முப்பத்தி ரெண்டு நாள் வர்றதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆனி மாதத்தில் நம்ம என்ன செய்யணும், அதுவும் முதல் ஆனி மாத பிறப்பே ஞாயிற்றுக்கிழமையில தான் வருது. இந்த ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய ஆனி மாத பிறப்பில்
ரொம்ப சிறப்பா ஆனி மாதத்தோட சிறப்புகள் பத்தி சொன்னீங்க மேம். ஆனி முதல் நாள் அன்று வாங்க வேண்டிய மங்கள பொருள்னா என்ன சொல்லுவீங்க மேம்? ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் வந்து ஆனி மாதம் துவங்க போகுது. ஸோ ஆனி மாதத்தோட சிறப்புகள் என்ன, ஆனி முதல் நாள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, செய்ய வேண்டிய பூஜை மேம்?
சூப்பர். ஸ்ரீதா வந்து எப்போவுமே பொது நலன் கருதி நிறையா கேள்விகள் வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. அதில் நானே வந்து ஆனி மாத சிறப்பு சொல்லணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஸோ இந்த ஆனி மாதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு நாள் இருக்கும் ஆனி மாதம். அதே மாதிரி ஆடி வந்து முப்பத்தோரு நாள் வரும். இந்த ஆனி மாதம் முப்பத்தி ரெண்டு நாள் வர்றதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தராயண புண்ணிய காலம். இப்போ வந்து தேவர்களுக்கெல்லாம் வந்து பகல் பொழுது. ஸோ இந்த உத்தராயண புண்ணிய காலத்தில் இந்த காலை பொழுது வந்து முடிய போகுது. முடிஞ்சு இந்த ஆனி மாதம் வந்து மாலை பொழுது. அப்போது அந்த சூடு உஷ்ணம் எல்லாம் நமக்கு பருவ காலம் முடிஞ்சு ஒரு மாதிரியான ஒரு காற்று அடிக்கக்கூடிய ஒரு காலம். ஏன்னா அடுத்தது ஆடி பிறந்துரும். ஆடி மாதம் வந்தால் என்ன, தட்சிணாயன புண்ணிய காலம். தேவர்களுக்கு வந்து இரவு பொழுது ஆரம்பிச்சிரும். இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது வந்து தேவர்களுக்கு வந்து ஒரு இரவு பொழுது ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ இந்த ஆனி மாதம் வந்து மாலை பொழுதுன்னு அர்த்தம். இது தேவர்களுக்கு வந்து மாலை பொழுது. ஸோ அந்த மாலை பொழுது அப்படிங்கும் பொழுது எவ்வளோ ஒரு ரம்யமான ஒன்று இல்லையா? இந்த ஆனி மாதத்தில் என்னென்ன மாதிரியான விசேஷங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனி உத்திரம் வந்து ரொம்ப விசேஷம். நடராஜருக்கு வந்து அன்னைக்கு திருமஞ்சனம் நடக்கும். ஆனி உத்திரத்தில் அந்த திருமஞ்சனத்தை வந்து நம்ம கண்ணால் பார்த்தோம். சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்தை பார்த்தால் நமக்கு வந்து கைலாயத்தில் இடம் உண்டு அப்படிங்கிறது தான். அடுத்தது வந்து ஆனி மூலம். ஆனி மூலம் சொல்லுவோம்ல, ஆண் மூலம் அரசாளும்னு, அது அப்படி கிடையாது. ஆனி மாதம் மூல நட்சத்திரத்தில் ஆண்மகன் பிறந்தால் அவன் உலகத்தை ஆழ்வான். ஸோ ஒரு ராஜ வாழ்க்கை கிடைக்குமா அந்த ஆண் மூலம் அரசாளும்னு சொல்றது. இந்த ஆனி மாதம் மூல நட்சத்திரம் வந்து ஏன் அவ்வளோ பவர்ஃபுல் அப்படின்னா, சூரியன் வந்து மிதுன ராசியில இருப்பார். ஆனி மாதம்னாலே கேந்திரம். அதனால தான் கிரகப்பிரவேசம்லாம் பண்ண மாட்டாங்க. கல்யாணம் பண்ணலாம், ஆனால் கிரகப்பிரவேசமோ வீடு மாத்துறதோ வாடகைக்கு வீட்டுக்கு போகிறதோ பால் காய்ச்சறதோ இதெல்லாம் ஆனி மாசத்துல பண்ணக்கூடாது. இந்த சூரியன் வந்து கேந்திரத்துல இருந்து சந்திரனும் கேந்திரத்துல இருக்கும் பொழுது இது வந்து ஒரு ஆட்டம் பாம் மாதிரி அப்படின்னு சொல்லலாம். எப்படி மார்கழி மாசத்துல திருவாதிரை நட்சத்திரம் விசேஷம். ஸோ அதுல வந்து என்ன சொல்றோம், ஆருத்ரா சிவபெருமானுக்கு விசேஷம். இந்த ஆனி மூலமும் சிவபெருமானுக்கு விசேஷம். இந்த மூல நட்சத்திரத்தில் சந்திரன் இருப்பதும், ருத்ரன் அதாவது திருவாதிரை நட்சத்திரத்தில் சந்திரன் இருப்பதும், அது மார்கழி மாசம் அப்படியே உல்டாவா இருக்கும். சூரியன் தனுசுல, சந்திரன் மிதுனத்துல. இப்ப சூரியன் மிதுனத்துல, சந்திரன் தனுசுல. ஸோ இந்த ரெண்டு மாதமுமே பார்த்தீங்கன்னா அது என்ன, மார்கழி மாதம் உத்த த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் கடைசி மாதம். அந்த இரவு பொழுது முடிஞ்சு அடுத்த தை மாசம் பிறந்துடுறது இல்லையா, அப்போ பகல் பொழுது. அப்போ பருவங்கள் மாறக்கூடிய இந்த காலகட்டமானது இந்த மூல நட்சத்திரம்ங்கிறது ஒரு ஆட்டம் பாம் மாதிரி. ஸோ சந்திரன் கேட்டையிலிருந்து மூலத்துக்கு போறார் அப்படின்னாலே பருவம் வந்து மாறும். அந்த கன்ஜங்ஷன்னு சொல்லுவோம் அந்த கார்னரை. அப்போ இந்த ஆனி மூலம் அதுதான் பௌர்ணமி. இந்த ஆனி மாசத்தில் பௌர்ணமி வந்து ரொம்ப விசேஷம். அதே மாதிரி இந்த ஆனி மாசத்தில் வரக்கூடிய அமாவாசையும் ரொம்ப விசேஷம். இந்த ஆனி மாசத்துல நம்ம என்ன செய்யணும், அதுவும் முதல் ஆனி மாத பிறப்பே ஞாயிற்றுக்கிழமையில தான் வருது. இந்த ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய ஆனி மாத பிறப்பில் பித்ரு காரியங்கள் செய்யணும். நீங்க இறந்தவர்களை வழிபாடு செய்யணும். இறந்தவர்களை வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு குழந்தை வரம் நல்லா இருக்கும், சந்ததி விருத்தி நல்லா இருக்கும். குறைபாடோட இருக்க ப பிறப்பு, குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது குறையும். இப்பெல்லாம் ஏன் அது அதிகமாச்சு? ஆட்டிசம் சில்ட்ரன் நிறையா இருக்காங்க. குழந்தை ப்ரெக்னென்ட் ஆகிறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கு. அதுக்கு ஒரு பத்து ஆஸ்பத்திரி. இந்த குழந்தை பிறப்பு, அதுவும் ஸ்பெர்ம் பேங்க்னு ஒன்று இருக்கு. செரகேட்டட் மதர்ஸ், வாடகை தாய் தாய்ன்னு வந்திருக்கு. இதெல்லாம் வந்ததுக்கு என்ன காரணம்னா நம்ம வழிபாடுகளை எல்லாமே நம்ம விட்டதுனால தான். இதை ஏன் நம்ம திரும்ப தொடங்கக்கூடாது? நம்ம பழைய முறைகளை ஏன் நம்ம வந்து வழிபாடுகளை கொண்டு வரக்கூடாது? ஸோ இந்த ஆனி மாதம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கோதுமை தானம் கொடுத்து இந்த ஆனி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை உங்களினுடைய முன்னோர்களினுடைய வழிபாடுகளும் செய்யலாம். மேடம், எங்கள் வீட்டில் இதெல்லாம் பழக்கம் இல்லை, ஆனால் நான் புதுசாக இப்போ ஆரம்பிக்கலாமான்னு நீங்கள் கேட்பீங்க. நீங்கள் எதுவும் பெருசாலாம் செய்ய வேண்டாங்க. நீங்கள் வீட்டில் என்ன சமைக்கிறீங்களோ அன்றைக்கி தலைக்கு குளிச்சுட்டு ஒரு நான் வெஜிடேரியன் எடுக்காமல் வீட்டில் வந்து உங்கள் யார் இறந்தவங்கள நீங்கள் கும்பிடுவீங்களோ அவங்களுக்கு ஒரு படையல் மாதிரி வைங்க. இல்லை ஒரு பசுமாட்டுக்கு போய் சாப்பாடை கொடுங்க. இல்லை ஒரு பத்து பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. கோதுமையை வாங்கி கோஷாலாக்கு கொண்டு போய் பசுமாட்டுக்கு கொடுங்க. இது எல்லாமே பிராயச்சித்தங்கள் தான். ஸோ பித்ருக்களினுடைய காரியம் நம்ம உட்கார்ந்து செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. யாருக்காவது ஒரு பத்து பேருக்கு நம்ம சாப்பாடு கொடுக்கறதோ, இல்லை நம்ம வந்து பசுமாடுகளுக்கு செய்யறதோ, வீட்லேயே நம்ம வந்து சாமி கும்பிட்டு ஒருத்தருக்கு சாப்பாடு போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்றதோ, இது எல்லாமே பிராயச்சித்தங்கள் தான். ஸோ இந்த ஆனி மாதம்ங்கிறது சிவபெருமானுக்கு ரொம்ப விசேஷமான ஒன்று. அதே போல் இந்த ஆனி மாதம் வந்து திருச்சி மலைக்கோட்டையில் இருக்கக்கூடிய தாயுமானவர், அவருக்கு வந்து வாழைத்தார் வைப்பாங்க. வாழைத்தார் வச்சு வணங்குவாங்க. இந்த ஆனி மாசத்துல மூல நட்சத்திரத்துல பௌர்ணமியில வாழையடி வாழையாக நம்மளுடைய வம்சம் விருத்தியாகணும்னு. ஸோ இந்த ஆனி மாதத்தில் நீங்க வணங்க வேண்டிய, சென்று வணங்க வேண்டிய ஆலயங்கள் சொல்றேன், நீங்க வச்சுக்கோங்க. காரைக்கால் சென்று காரைக்கால் அம்மையாருக்கு இந்த மாம்பழ இதுன்னு ஒன்று பண்ணுவாங்க விழா, அப்படியே மாம்பழமாக கொட்டுவாங்க காரைக்கால் அம்மையாருக்கு. ஸோ நீங்கள் வந்து போயிட்டு காரைக்காலில் போய் காரைக்கால் அம்மையாரை வழிபடலாம். உறையூர், திருச்சி உறையூர் வெக்காளி அம்மனுக்கு வந்து கூட கூடையாக மாம்பழத்தை வந்து கொட்டுவாங்க. அந்த அம்மனுக்கு வந்து மாம்பழத்தாலேயே அபிஷேகம் பண்ணுவாங்க. ஸோ உறையூர் வெக்காளி அம்மன் கோயில் போகலாம். திருச்சி மலைக்கோட்டையில் இருக்கக்கூடிய தாயுமானவரை சென்று வணங்கலாம். அதே மாதிரி காரைக்கால் சென்று காரைக்கால் அம்மையாரை வணங்கலாம். இந்த ஆனி மாசத்துல வந்து கேட்டை நட்சத்திரம் ரொம்ப விசேஷம். அன்னைக்கு வந்து ஸ்ரீரங்கத்துல ரங்கநாதருக்கு ஜேஷ்டாபிஷேகம் நடக்கும். இந்த ஆனி மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா கோவில்கள் எல்லாமே வந்து சுத்தம் பண்ணுவாங்க. சுவாமியினுடைய அந்த கவச்சம் போடுறாங்க இல்லையா, இந்த கவச்சத்துக்கு எல்லாம் பாலிஷ் போட்டு ஜேஷ்டாபிஷேகம்னு ஒன்று ஆனி மாசத்துல பண்ணுவாங்க. ஸோ பருவங்கள் மாறக்கூடிய ஒன்று. சூரிய பகவான் ஆஹ் கேந்திரத்துல, அதாவது மிதுன ராசியில இருக்கக்கூடிய இது வந்து தேவர்களுக்கு பகல் பொழுது முடிஞ்சு அது வந்து மாலை பொழுதுன்னு சொல்லக்கூடியது.
ரொம்ப சிறப்பா ஆனி மாதத்தோட சிறப்புகள் பத்தி சொன்னீங்க மேம். ஆனி முதல் நாள் அன்று வாங்க வேண்டிய மங்கள பொருள்னா என்ன சொல்லுவீங்க மேம்?
வீட்டுக்கு தேவையான அரிசி பருப்புகள் எல்லாம் வாங்கலாம். அன்னைக்கு வந்து கோதுமை கொஞ்சம் வாங்கிக்கோங்க, ஆரோக்கியத்திற்கு நல்லது. அண்ட் கோதுமையில் ஏதாவது ஒன்று அன்னைக்கு நம்ம சமைச்சு சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுறது விசேஷம். ஸோ இப்போல்லாம் வந்து கோதுமை ரவை கிடைக்கிறது இல்லை, அதுலேயே நீங்கள் தாராளமாக பாயசம் பண்ணலாம். பாசி பருப்பு போட்டு நல்லா குக்கரில் வேக வச்சுட்டு வெல்லம் கலந்து கோதுமை பாயசம் சுவாமிக்கு வந்து பண்ணி நெய்வேத்தியம் பண்ணுங்க, ரொம்ப விசேஷம்.
ரொம்ப சிறப்பான அழகான தகவலா கொடுத்தீங்க மேம். ஆனி மாதத்தை பத்தி எதிர்நோக்கி காத்துட்டு இருந்த மக்களுக்கு வந்து ஆனி மாதத்தோட சிறப்புகள் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், இப்போ நிறைய பேர் நீங்கள் நினைப்பீங்க, நான் வந்து நெய்வேத்தியத்திற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பேன். ஏன்னா நான் இதே மாதிரி தான் உங்களுக்கு சதுர்த்திக்கு எள்ளோரையும் சொன்னேன், மிளகோரை. ஏன் நான் வந்து நிறையா இதை செஞ்சு உங்கள் வீட்டில் சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுங்க, ஏன்னா அந்த நாளில் நம்ம என்ன சமைச்சு நெய்வேத்தியம் பண்ணி நம்ம சாப்பிட்றோமோ நம்ம ஆரோக்கியத்திற்கு அது ரொம்ப நல்லது. இன்னைக்கு வந்து நம்ம இதெல்லாத்தையும் விட்டுட்டு ஜிம்முக்கு போகிறோம், அந்த டயட்டுன்னு ஒரு ஆப்பை ஒன்று டவுன்லோட் பண்ணி சிம்பிளாக இருக்க வேண்டிய ஒரு வாழ்க்கையை நம்மளே காம்ப்ளிகேட் பண்ணி அதுக்கு விடையும் தெரியாமல் லட்சக்கணக்கில் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ணுறோம். இது எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம பாரம்பரியமாக நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையும் அந்த ஒரு விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணோம்னாலே நம்ம வந்து நிறைய பணத்தை மிச்சம் பண்ணலாம். நம்மளுடைய இழந்த சந்தோஷங்கள் திரும்ப வரும். நம்மளுடைய கலாச்சாரத்தையும் நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு நாம் கொடுக்கலாம். அதனால் நெய்வேத்தியங்கள் ரொம்ப முக்கியமானது. அதனால தான் நான் ஒரு ஒரு விஷயத்தையும் நெய்வேத்தியத்திற்கு அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
கண்டிப்பா மேம், ரொம்ப ரொம்ப சிறப்பான தகவலா கொடுத்தீங்க மேம். நன்றி.
நன்றி.